நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் அடைய பணம் வந்து கொண்டே இருக்க இந்த ஒரு 2 மணி நேரத்தை இந்த ஒரு நாளில் தவறவிடாமல் இருந்தோனா நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பணக்காரனாக வேண்டும், கோடீஸ்வரனாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை பல பேருக்கு இருக்குது. அந்த ஆசை எப்படி நிறைவேற்றி கொள்வது, எப்படி பணத்தை சம்பாதிப்பது, கடனை அடைப்பது, சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைப்பது, சிக்கனமாக செலவு செய்து சேமித்து வைப்பது எப்படி அப்படிங்கிறத பல வகையில் பல பேர் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி பணம் ஏதாவது ஒரு வகையில் சேர்வதற்கும் கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாக வாழ்வதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு 2 மணி நேரம் ஜூன் 6ஆம் தேதி இந்த 2 மணி நேரத்தை தவறவிடாமல் நம்ம பயன்படுத்தினோன்னா நிச்சயமாக பணம் சேர்ந்து கடன் அடைந்து செல்வ செழிப்பாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் முடிவுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாகவும் 1 மணி நேரத்திற்கு பின்பாகவும் பார்த்தோன்னா 2 மணி நேரம்தான் Sodasa kalai neram அப்படின்னு சொல்லப்படும் அந்த அற்புதமான நேரம். Sodasa kalai நேரத்தில் இருக்கும் அந்த 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நொடிகளில் மட்டுமே தியானத்தில் இருப்பவர்களில் ஒரு சிலருக்கு மும்மூர்த்திகள்னு சொல்லப்படும் சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள் அருள்பாலித்து அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அந்த அற்புதமான நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட நன்மைகள் நடைபெறும், நினைத்தது நிறைவேறும், அஷ்டலக்ஷ்மியின் அருளோடு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Sodasa kalai neram அப்படிங்கிறது அகத்திய பெருமான் அருளியது. திதிகள்னு பார்த்தோன்னா 15 இருக்குது. வளர்ப்பிறையில் 15 திதி, தேய்பிறையில் 15 திதி இருக்குது. இதில் 16வதாக உள்ள திதி தான் Sodasa kalai அப்படின்னு சொல்லப்படும். இந்த அற்புதமான நேரத்தில் ஒரு 5 நொடி பொழுதுகள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரம் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான நேரம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 6ஆம் தேதி அமாவாசை திதி முடியும் நேரம்னு பார்த்தோன்னா மாலை 6:40 மணிக்கு முடியுது. முடியும் நேரத்திலிருந்து 1 மணி நேரத்திற்கு முன்பாகவும் 1 மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரும் இந்த 2 மணி நேரம்தான் அற்புதமான Sodasa kalai neram. அந்த வகையில் பார்த்தோன்னா ஜூன் 6ஆம் தேதி 5:40 மணியிலிருந்து மாலை 5:40 மணியிலிருந்து 7:40 மணி வரைக்கும் இந்த 2 மணி நேரத்தை தவற விடாமல் தியானம் செய்து மும்மூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் ஆளுமைக்குள் வரும் அந்த அற்புதமான 5 நொடிகளை தவறவிடாமல் தியானமிருந்து நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். பணத்தை சேர்த்து கொள்ளலாம், கடன் குறைத்து கொள்ளலாம், நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாக வாழலாம். பூஜை அறையில் அந்த நேரத்தில் ஆசனத்தை விரித்து அமைதியாக கிழக்கு முகமாக பார்த்து கண்களை மூடி அமர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய தேவை என்னவோ அதை நினைத்து தியானத்தில் இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு கோரிக்கையை மட்டுமே அந்த நேரத்தில் வைக்க வேண்டும். அது நிறைவேறிய பிறகு அடுத்த கோரிக்கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்து அந்த 2 மணி நேரமும் தியானம் இருந்து மும்மூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் வரும் அந்த அற்புதமான நொடியை பயன்படுத்தி நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி.